நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தொழில் தொடங்க ரூபாய் பத்து லட்சம் வரை உடனடி கடன் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் கார்ப்பரேட் அல்லாத வேளாண் தொழில் சாராத நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை கடன் தொகை வழங்குவதற்காக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வணிக வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், சிறு நிதி வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கி சாராத நிதி நிறுவனங்கள் முத்ரா கடன்களை வழங்குகின்றன. ஸோ இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக எவ்வளவு கடன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை பார்த்துடலாம். முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தொழில் மேம்பாட்டுக்காக வங்கிகள் வாயிலாக மூன்று பிரிவுகளில் கடனுதவி வழங்கப்படுகிறது. சிசு என்ற பெயரில் ஐம்பதாயிரம் வரையிலும், கிஷோர் என்ற பெயரில் ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரையிலும், தருண் என்ற பெயரில் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரையிலும் கடனுதவி வழங்கப்படுகிறது. ஸோ இந்த லோன் வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழிலுக்கு இந்த திட்டத்தில் கடன் கிடைக்காது. இந்த கடனுக்காக எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனமும் விண்ணப்பிக்க முடியாது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு மட்டுமே இந்த கடன் திட்டம் பயனளிக்கும். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கிகளிலேயே இதற்கான விண்ணப்பங்கள் கிடைக்கும். விண்ணப்பத்தில் அடையாள சான்று, இருப்பிட சான்று, புகைப்படம், இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்கள் வாங்குவதற்கான ரசீது, சப்ளையர் விவரங்கள், தொழிற்சாலை இருக்கும் இடம் போன்ற விவரங்களை நிரப்ப வேண்டும். முத்ரா கடன் கிடைத்தவுடன் பயனாளிகளுக்கு அதற்கான முத்ரா அட்டை வழங்கப்படும். இந்த அட்டையை மூலப்பொருட்கள் வாங்கும் பொழுது கிரெடிட் கார்டு போல பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டை மூலம் கடன் தொகையில் பத்து சதவிகிதம் அதிகபட்சம் பத்தாயிரம் வரை பயன்படுத்தலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக சுயதொழில் தொடங்குறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. இவங்க யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் கடன் கொடுக்கறது இல்லை. அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய சிறு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இதன் மூலமாக கடன் வழங்கிட்டு வராங்க. அது மூன்று பிரிவுகளாக இருக்கு. ஒன்று வந்து சிஷுன்னு சொல்லிட்டு அதில் ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. கிஷோர் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. தருண் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவி வழங்குறாங்க.
ஸோ இதுக்கு வந்து ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்காங்க. உங்களுடைய அடையாள சான்று, இருப்பிட சான்று, புகைப்படம், இயந்திரம் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான ரசீது, சப்ளையருடைய விவரங்கள் என்னென்ன, தொழிற்சாலை எங்கே இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸை வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். இதற்கான ஃபார்ம்ஸ் வந்து உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கிகளில் கிடைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கிகளில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.